Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்றைக்கி தீபாவளிக்கு ஸ்பெஷலாக குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரை விருப்பமாக சாப்பிடக்கூடிய நல்ல சாஃப்ட் அண்ட் ஜூஸியான இனிப்பு பூந்தி தாங்க செய்ய போகிறோம். இந்த பூந்தி நல்ல முத்து முத்தாக வர்றதுக்கு சில டிப்ஸுகளோடு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேனில் ஒரு கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். இந்த ஒரு கப்பு சுகருக்கு முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி விட்டுட்டு இந்த சுகர் முழுமையாக கரையிற வரை நல்லா நம்ம இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இந்த சுகர் நல்லா கரைஞ்சி நம்ம தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுன்னு இருக்கணுங்க. ஆல்ரெடி நம்ம குலோப்ஜாமுக்கு ஜீரா காய்ச்சுவோம் பார்த்தீங்களா, அந்த பக்கம் வரும் வரை காய்ச்சி எடுத்துக்கணும். கம்பி பக்கம்லாம் வரக்கூடாதுங்க. அது மாதிரி வந்துட்டால் பூந்தியில் அப்படியே அந்த கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகி சுகர் எல்லாம் அப்படியே தெரியும். அதுக்காக தான் பாருங்கள், இந்த பக்குவத்தில் இது கூட ரெண்டு ஏலக்காவை நல்லா தட்டி சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம கடைகளெல்லாம் பூந்தி வாங்கி சாப்பிடும்போது இந்த மாதிரி ஒரு கிராம்பு வாசனை வருங்க. அது ரொம்ப நல்லா இருக்கும். வாசனைக்காக தான் கிராம்பு சேர்க்கிறோம். இது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது போல் நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கும்போது எவ்வளவு நேரம் ஆனாலும் இந்த ஜீரா அப்படியே இருக்கும், கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகாதுங்க. அதுக்காக தான் நம்ம லெமன் ஜூஸ் சேர்க்கிறோம். கரெக்டாக நம்ம அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ நமக்கு ஜீரா ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கலாங்க. இது போல் ஒரு பவுலில் ஜல்லி வச்சுக்கலாம். இப்போ இந்த கடலை மாவை இது கூட சேர்த்துட்டு இது நம்ம நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம பேக்கெட்டில் கடலை மாவு வாங்கியிருப்போம், அதனால் இதை அப்படியே சேர்க்கும்போது கொஞ்சமாக கட்டி விழ வாய்ப்பு இருக்குது. இது போல் நம்ம சலிச்சு சேர்க்கும்போது மாவு நல்லா ஃபைனாக கிடைக்குங்க. அப்போ நமக்கு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணும் போது ஈஸியாக இருக்கும். இது கூடவே ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்தது வீடியோ எடுக்கும்போது மிஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா ஒரு ஸ்பூனு, அப்படி இல்லைன்னா விஸ்கு வச்சு நல்லா இது போல் கலந்து கொடுத்துக்கலாங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா ஃபைனாக கரைச்சிக்கணும். தண்ணியை தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இது கரெக்டாக தோசை மாவு பக்குவத்தில் இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு பூந்தி பொரிக்கும் போது நல்லா முத்து முத்தாக வரும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. சப்போஸ் கடலை மாவில் தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம மூணு கலரில் செய்ய போகிறோம்ல, அதனால இது போல் ரெண்டு பவுல் எடுத்துக்கலாம். ரெண்டு பவுல்லையுமே ஒரு ஒரு கரண்டி சேர்த்துக்கலாங்க. இதில் க்ரீன் கலரும் ஆரஞ்சு கலரும் கம்மியாக இருக்கணும். எல்லோ கலர் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ ஃபஸ்ட்டு பவுலில் க்ரீன் கலரு சேர்த்துட்டு இது நல்லா நம்ம இது போல் ஸ்பூன் வைத்து கலக்கிக்கணும். இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணுங்க. அப்போ தான் இந்த கலர் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும்.
இப்போ க்ரீன் கலர் ரெடி ஆயிடுச்சு, இது இருக்கட்டும். இப்போ இன்னொரு பவுலில் ஆரஞ்சு கலரில் ஒரு பிஞ்சு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா நம்ம கலக்கும்போது தாங்க கலர் ஈவனாக நமக்கு மிக்ஸ் ஆகும். பார்க்குறதுக்கு தான் டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்குது, பொரிக்கும் போது லைட்டாக தாங்க கலர் கிடைக்கும். இப்போ ஆரஞ்சு கலரும் ரெடி ஆயிடுச்சு, இது இருக்கட்டும். இப்போ நம்ம மாவு அதிகமாக வச்சுருக்குறோம் பார்த்தீங்களா, அது கூட எல்லோ கலர் சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். இது போல் நல்லா கலக்கி கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மூணு கலருமே ரெடியாக இருக்குதுங்க. நம்ம கொஞ்சம் இதுக்கு நிறையா தான் எண்ணெய் சேர்க்கணுங்க, அப்போ தான் பொரிஞ்சு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இந்த டைமில் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு சின்ன பிஞ்சு போட்டு பாருங்கள், அந்த பூந்தி எழும்பி வரணும். அதுதான் நமக்கு கரெக்டான பக்குவம். உங்ககிட்ட பூந்தி கரண்டி இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இது போல் ஜல்லி கரண்டியில் நம்ம ரெடி பண்ண மாவுகளேருந்து ஒரு கலரை மட்டும் இது போல் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக முத்து முத்தாக நமக்கு பொரிஞ்சிட்ருக்குது. இதில் முக்கியமாக நீங்கள் சேர்த்துட்டு தேய்ச்சி விடலாம் கூடாது. இது போல் லைட்டாக டேப் பண்ணணும், லைட்டாக தட்டி தான் விடணுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக முத்து முத்தாக நமக்கு பூந்தி பொரிஞ்சிட்ருக்குது. இது அதிக நேரம் பொரிய விடக்கூடாதுங்க, ஒரு நிமிஷமே அதிகம்தான் இதுக்கு. அப்போ தான் நமக்கு பூந்தி நல்லா சாஃப்டாக ஜூஸியாக கிடைக்கும். இது போல் நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே போல் க்ரீன் கலர் பூந்திகளையும் நம்ம இது போல் பொரிச்சிக்கலாங்க. இதில் முக்கியமாக ரெண்டாவது கலர் சேஞ்ச் பண்ணும்போது அந்த கரண்டியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அப்புறமா தான் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வருங்க. பாருங்கள், பூந்தி நல்லா முத்து முத்தாக இருக்குல்ல. இப்போ நம்ம அதே போல் கரண்டியை க்ளீன் பண்ணிவிட்டு ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் நான் சொல்கிறேன், இது நம்ம பூந்தி பொரிக்கும் போது தேய்ச்சி விடக்கூடாதுங்க, தட்டி தான் விடணும். அப்போ தான் நல்லா முத்து முத்தாக பூந்தி வரும். தேய்ச்சிங்கன்னா வால் மாதிரி விழும், அதுக்காக தான். அதே போல் பூந்தியை எண்ணெயில் ஒரு நிமிஷம் மட்டும்தான் பொரிச்சிக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் பொரிஞ்சிடுச்சுன்னா கார பூந்தி போல் கிறிஸ்பி ஆகிடும். அதனால தான்.
பாருங்கள், சூப்பராக கிடைச்சிருக்குது. ஆனாலும் ஒன்று ஒன்று கொஞ்சம் சேர்ந்து தாங்க இருக்கும். அதை நம்ம கைகளால் எடுத்து விட்டு உடைக்கும் போது சூப்பராக உடஞ்சி தனித்தனியாக வருங்க. இப்போ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ ஆல்ரெடி ரெடி பண்ணி வைத்த ஜீராவை அடுப்பில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிவிட்டு
இந்த பொரித்த பூந்திகளை இது கூட சேர்த்துக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எல்லா பூந்திகளையுமே இது போல் சேர்த்துட்டு இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இது போல் பெரட்டி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு எல்லா பூந்திகளுமே இந்த ஜீராவை குயிக்காக அப்சர்வ் பண்ணிக்கும்.
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது போல் நல்லா அமுத்தி விட்டுட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா வெயிட்டிங்கில் விட்டுடலாங்க. அப்போ தான் இந்த ஜீராவை நல்லா அப்சர்வ் பண்ணி நல்லா ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனாலும் இதை ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு முறை எடுத்து இது போல் நல்லா பெரட்டி விட்டு மறுபடியும் நல்லா நம்ம அமுத்தி விட்டுக்கலாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு பாருங்க, இந்த ஜீராவை எல்லாத்தையுமே இந்த பூந்திகள் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்குது. சப்போஸ் எக்ஸ்ட்ரா ஜீரா ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வடிகட்டி வச்சு நல்லா வடிச்சிட்டு இந்த பூந்தியை மட்டும் தனியாக எடுத்துக்கலாங்க. இப்போ ஃபைனலாக ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்புகளை சேர்த்துட்டு இது லைட்டாக நம்ம பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. இது லைட்டாக பொன்னிறமாக வறுபட்ட பிறகு இதை அப்படியே எடுத்து இந்த பூந்தி மேலே சேர்த்துட்டு இப்போ இதை கரண்டி வைத்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது போல் நம்ம சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இந்த பூந்தி சாப்பிடும் போது இடையில இடையில முந்திரி பருப்பு கடிப்படும்ல, அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. குட்டீஸுங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கிறதால, கலர்ஃபுல்லாக இருக்கிறதால ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. பாருங்க, இந்த பூந்தி நல்லா முத்து முத்தாக இருக்குல்ல. இது போல் வர்றதுக்கு வீடியோவில் கொடுத்துருக்கிற சின்ன சின்ன டிப்ஸுகளை கரெக்டாக நீங்களும் ஃபாலோ பண்ணி இந்த தீபாவளிக்கு கலர்ஃபுல்லான பூந்தி செய்து ஹாப்பியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறையா பண்டிகை பலகாரங்கள் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.